வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன நடவு முறையை பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் ஏற்கனவே தை மாதம் போட்டு விளைந்த வந்து மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து முளைப்பு வந்திருக்கு. அந்த கிழங்கு. அப்புறம் வந்து நான் சமைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்த கருணக்கிழங்கு, அதுலேயும் வந்து முளைப்பு வந்திருக்கு. இது வந்துட்டு மா இஞ்சி, இதுவும் வந்து ஊறுகாய் போடுறதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேங்க. அதுவும் கொஞ்சம் ஒரு 5-6 கிழங்குக்கு மேலே எடுத்து வச்சுருந்தேன், அதுலேயும் முளைப்பு வந்துடுச்சு. இதை வந்து நான் இப்போ வந்து நடவு செஞ்சிடலாங்க. எப்போதுமே வந்து இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நடவு செய்கிறதுக்கு இந்த வைகாசி மாதம் வந்து ஏற்றுதுங்க. இந்த வைகாசி மாதத்தை விட்டுறாதீங்க. ஏற்கனவே வந்து மஞ்சள் எடுத்த இடத்துனைக்கு பாருங்களேன், அதுவே தன்னால் முளைச்சி வந்திருக்கு. இங்கே பாருங்க மஞ்சள், இதுவும் மஞ்சள். இங்கே பாருங்கள் மஞ்சள் வந்திருக்கு. அது எப்போதுமே அந்த வைகாசி மாதத்தில் அதுவே இயற்கை தன்னாலவே தன்னை வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. வணக்கம்.